நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில்
மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பா வந்த பூமி, மதிச்சா நல்லபடி மாறும் மாறும். பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. மரத்தோடு நாம் வாங்கு நாம் வாழ சந்ததியால, உயிரோடு நாம் வாழ உயிர் வழி சூழ, வளமான வளமாக மரமிங்கு வாழ, தாய்மொழி போல பூமி காக்க வேணும், உயிர்வெளி போல சுற்றுச்சூழல் காப்போம், மழையே வாழ் மழையே மரம் வளர்த்து பாரு, மயிலும் மாங்குயிலும் மரங்களின்றி ஏது, பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, நல்லதொரு தீர்வு. நீ போடும் விதை நாத்து மண்ணிலா மாற, உயிர் வேலி தடம் பார்த்து பூமி அழகாக, நீ மாறும் நிலை பார்த்து மசமிங்கு போக, வளமான வளமாக மரமிங்கு வாழ, தாய்மொழி போல பூமி காக்க வேணும், இருவெளி போ மழையே வான் மழையே மரம் வளர்த்து பாரு, மயிலும் மாங்குயிலும் மரங்களின்றி ஏது, பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. சாமி குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பா வந்த பூமி, மதிச்சா நல்லபடி மாறும் மாறும். பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு.
எங்கே ஜெயிச்சிட்டாமா? என்ன இது?
இது நாகப்பட்டினம் ஜெயிச்சேன் சார். இது கோயம்புத்தூர்.
ஓ, கலை திருவிழாவா?
ஆ, இது கோயம்புத்தூர்.
ஓ, very good, very good, ரெண்டு வெரி குட். என்ன என்ன ஜெயிச்சிட்டா? என்ன காம்படிஷன் ஜெயிச்சிட்டா? Very good, very good. எந்த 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 கிளாஸ் படிக்கிற? மூணாம் கிளாஸ். எந்த ஸ்கூலு? ஓ, வாழ்த்துக்கள்மா. ஆ, வச்சுட்டேன். மாமா பாருங்க, பாருங்க.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.